ஒரு கிறிஸ்துவன் ஒன்று ஊழியம் செய்கிறவனாக இருக்க வேண்டும், இல்லை பின்மாற்றக்காரனாக இருக்க வேண்டும். A Christian must either be a servant of God or a backslider. நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கிறீர்களா அல்லது பின்மாற்றக்காரராக இருக்கிறீர்களா? உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Your ministry will never be bigger than your vision of Jesus. Your ministry will never be bigger than your vision of Jesus. உங்கள் ஊழியம் இயேசுவை குறித்ததான உங்கள் தரிசனத்தை விட பெரிதாக இருக்க முடியாது. திரும்பவுமாக சொல்லுகிறேன், உங்கள் ஊழியம் இயேசுவை குறித்த தரிசனத்தை விட ஒருபோதும் பெரிதாக இருக்க முடியாது. இன்னொரு காரியத்தை சொல்லுகிறேன். The church that does not evangelize will fossilize. The church that does not evangelize will fossilize. நற்செய்தி அறிவிக்காத சபை வளராது. நற்செய்தி அறிவிக்காத சபை வளராது. அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி பேசின வார்த்தைகளை நமக்கு ஆண்டவர் வார்த்தையாக கொடுக்கிறார். அந்த வார்த்தையை நாம் வாசிப்போமா? அது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே 18வது அதிகாரம் வசனம் 9-10. அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் வசனம் 9-10. அந்த வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது? ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மீது கையை போடுவது இல்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காகவும் வார்த்தைக்காகவும் ஸ்தோத்திரம். நீ பயப்படாமல் இரு, ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறீர். கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர். நீ பயப்படாமல் பேசு என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறீர். மௌனமா இராதே என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறீர். இந்த காரியத்தை குறித்து கர்த்தர் எங்களுக்கு சொல்லுகிற காரியங்களை நாங்கள் சரியாய் புரிந்து கொண்டு எங்களுடைய பணியை இன்னும் நாங்கள் அதிகமாய் தொடர எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் ராத்திரியிலே பவுலுக்கு தரிசனமாகி சொன்ன வார்த்தையை பார்க்கிறோம். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை, இந்த பட்டணத்தில் தீங்கு செய்யும்படி ஒருவனும் தீங்கு செய்யும்படி ஒருவனும் தீங்கு செய்யும்படி உன்மேல் கை போடுவது இல்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை இதுதான். இந்த வாக்குத்தத்தத்தின் இந்த வார்த்தையின் பின்னணி என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது, பவுலடிகளார் அவர் ஆண்டவரின் ரட்சிப்பை பெற்ற பிற்பாடு பல்வேறு இடங்களுக்கு சென்று சுவிசேஷத்தை அவர் அறிவித்து வருகிறார், நல்ல செய்தியை அறிவித்து வருகிறார். அத்தனை என்கிற பட்டணத்திலே சுவிசேஷத்தை அறிவித்தார். இப்பொழுது அவர் கொரிந்து பட்டணத்திற்கு வந்திருக்கிறார். கொரிந்து பட்டணத்திலே நற்செய்தியை அவர் அறிவிக்கிறார். பல்வேறு சவால்களை அவர் மேற்கொள்ளுகிறார். அந்த சூழ்நிலையிலே அவர் கொரிந்து பட்டணத்தையும் விட்டு புறப்பட்டு விடலாம், சென்று விடலாம் என்று எண்ணுகிறார். அந்த சூழலில் தாமே ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகிறார். தரிசனமாகி அவர் சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. அந்த வார்த்தை என்ன? நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், ஒருவனும் உனக்கு தீங்கு செய்யும்படி உன்மேல் கை போடுவது இல்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நற்செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். என்ன அந்த நற்செய்தி? மிகவும் எளிமையான ஒரு காரியம். இந்த உலகம் மனுக்குலம் கெட்டு போனது. கெட்டுப்போன மனுக்குலத்தை மீட்க தெய்வமே இயேசு என்ற பெயரில் மனிதனாக வந்தார். இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுடைய எல்லாருடைய பாவங்களுக்காகவும் அவர் பரிகார பலியானார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தார், மீண்டும் வருவார். இதுதான் அந்த நல்ல செய்தி.
இந்த நல்ல செய்தியை நீங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். அதுதான் முக்கியமான காரியம். ஒரு கிறிஸ்துவன் ஒன்று ஊழியம் செய்கிறவனாக இருக்க வேண்டும், இல்லை பின்மாற்றக்காரனாக இருக்க வேண்டும். ரெண்டுல ஒண்ணுதான். A Christian must either be a servant of God or a backslider. நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஊழியம் செய்கிறவர்களா இருக்கிறீங்களா, இல்லை பின்மாற்றக்காரராக இருக்கிறீர்களா? நீங்கள் உங்களையே ஆராய்ந்து பாருங்கள். மிகவும் முக்கியமான விஷயம். உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் மூன்று. இந்த வசனத்தின் அடிப்படையிலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் மூன்று. ஒன்று, பயப்படாமல் இருங்கள். ரெண்டாவது, சுவிசேஷத்தை தொடர்ந்து அறிவியுங்கள். பயப்படாமல் பேசுன்னு சொல்லி இருக்குது. பேசு என்ன? சுவிசேஷத்தை பேசு, நற்செய்தியை பேசு, நற்செய்தியை அறிவி. இது ரெண்டாவது காரியம். மூன்றாவது, மௌனமாயிராதே. நீ மௌனமாயிராதே, தொடர்ந்து சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிரு. இந்த மூன்று காரியம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம். பயப்படாமல் இருங்கள், தொடர்ந்து சுவிசேஷத்தை அறிவியுங்கள், மௌனமாக இருக்காதீர்கள். சுவிசேஷத்தை சொல்லாம இருக்காதீங்கன்னு அர்த்தம். இந்த மூன்று காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி செய்யும் பொழுது அவர் நமக்கு செய்கிற காரியங்கள் என்ன? நான் உன்னுடனே இருக்கிறேன். நான்கு காரியத்தை அவர் செய்கிறார். நான் உன்னுடனே இருக்கிறேன், உனக்கு ஒருவனும் தீங்கு செய்வதில்லை, ஒருவனும் உன்னை தாக்குவது இல்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. இது அவர் நமக்கு சொல்லுகிற காரியம். நான்கு காரியங்களை அவர் சொல்லுகிறார். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் மூன்று. பயப்படாமல் இருங்கள், நற்செய்தி தொடர்ந்து அறிவியுங்கள், நற்செய்தியை சொல்வதை நிறுத்தாதீர்கள். இந்த மூன்று காரியத்தை நீங்க செய்யுங்க. அவர் செய்கிற நான்கு காரியம் என்ன? நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். அவர் கூட இருந்தா வேற என்னப்பா வேணும்? If God is with us, who can be against us? அங்கேயே முடிஞ்சு போச்சு. அவர் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்றாரு? ஒருவனும் உன்னை தாக்குவது இல்லை. அடுத்தது, ஒருவனும் உனக்கு எந்த தீமையும் செய்வதும் இல்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. இது நான்காவது. நீங்கள் எந்த பட்டணத்தில் இருக்கிறீர்களோ அந்த பட்டணத்திலேயே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கூட்ட ஜனத்தை வைத்திருக்கிறார். அந்த ஜனங்கள் ஆண்டவருடைய கிருபையினாலே ரட்சிப்பை பெற்று வருவார்கள். உங்கள் வேலை சுவிசேஷத்தை அறிவிப்பது. கர்த்தருடைய வேலை அவர்களை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வந்து சபையிலே கொண்டு வந்து சேர்ப்பது. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நீங்கள் ஆண்டவருடைய காரியத்திலே பயப்படாமல் சுவிசேஷத்தை அறிவித்து மௌனமாயிராமல் தொடர்ந்து சுவிசேஷத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதை உணர்வீர்கள். ஒரு தீமையும் உங்களை அணுகப் போவதில்லை. ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. இந்த கூட்டத்தில் ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தர் உங்களுக்கு ஆத்துமாக்களை தருவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம், இந்த மாதத்திற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் பயப்படாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். நற்செய்தி எப்பொழுதும் சொல்ல உதவி செய்யும். நற்செய்தியை சொல்வதை நாங்கள் நிறுத்தாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, அப்படி நாங்கள் செய்கிற பொழுதும் கூட கர்த்தர் எங்களோடு இருக்கிறதை உணர உதவி செய்யும். எங்களுக்கு ஒருவனும் எங்கள் மீது கைப்படாதபடிக்கு, எங்களை தாக்காதபடிக்கு கர்த்தர் பார்த்துக் கொள்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எந்த தீமை எங்களை அணுகாதபடிக்கு கர்த்தர் பார்த்துக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம். ஒரு கூட்ட ஜனங்களை எங்களுக்கு நீர் ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வந்து அவர்களை நீர் பரலோகத்திலே சேர்க்கப் போவதற்காகவும் சபையிலே சேர்க்கப் போவதற்காகவும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.